75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 1ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 வியாழக்கிழமை, ஆடி மாதம் 16ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், யாருக்கு நல்ல நேரம், சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் பெருமையுடன் இணைந்து வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மிருகஷீட நட்சத்திரத்துல 12:47 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் திருவாதிர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். மரணயோகம் கூடிய நாளாகவும் துவாதசி திதி மாலை 5:17 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் திரியோதசி திதி. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இன்னைக்கு விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் 12:47 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷம். சிவபெருமானினுடைய மந்திரமான ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைப்பது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக தரும். சிவ ஆலயங்கள்ல திருநீரு, வில்வம் இது போன்ற பொருட்கள் கொண்டு அவரை 3 முறை நிதானமாகவும் பிரதானமாகவும் வலம் வருவது மேலும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் மிருகஷீரிடம் திருவாதிரைங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் இன்னைக்கு ரெஸ்ட்டு அப்படின்னு கழுத்து வலிக்குது, தலை வலிக்குது, கை கால்லாம் ஒரே குடைச்சல்பா, இந்த பக்கம் லேசா மட்டும் அமுக்கி விடுங்க, இந்த பக்கம் அந்த பச்சை தைலம் இருக்குல்ல அந்த பவர் கிரீம்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னா அந்த பவர் கிரீமை எங்கன்னு அலசி ஆராய்ஞ்சு அலமாரி, பீரோ, ஷெல்ஃபுக்கு அடியில, டேபிளுக்கு அடியில, தலைவாணிக்கு அடியிலையும் பார்த்துருங்க எங்க இருக்குன்னு. தைலத்தை தேட வேண்டிய ஒரு நாளாக மேஷராசி நேர்களுக்காக இருக்கும். உடல் அசதியில தான், டயர்ட்னஸ்ல தான். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரை பொன் பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, வசூலிஸ்ட் அப்படிங்கிற பேர் இன்னைக்கு கண்டிப்பா உண்டு சார். வயலினிஸ்ட் கேள்விப்பட்டிருக்கேன், டைப்பிஸ்ட் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன சார் வசூலிஸ்ட்? உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை கொஞ்சம் கேட்டு ஞாபகப்படுத்தி ஆமாங்க ஆமாங்க கொடுத்துதாங்க ஆகணும் அப்படின்னு வட்டி வரி வாய்தா சீட்டு பணம், வாடகை தொகை இதெல்லாம் வசூல் பண்ணி கரெக்டாக என்ட்ரி போட்டு எழுதி பார்த்தோம், ஓகே அப்படின்னு கரெக்டாக டிக்கடித்து வசூல் செய்ய வேண்டிய தருணம். அப்போ வசூலிஸ்ட்டுங்கிற பேர் தானே நாங்கள் சொல்லணும். வசூல் ராஜா, வசூல் சக்கரவர்த்தி, வசூல் ராணி அப்படிங்கிற பேர்லாம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். நமக்கு வரதை தானே நம்ம கேட்டு வாங்குறோம், அது தப்பு கிடையாது. ஆனாலும் நமக்கு வரதையே கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதா இருக்குன்னா பாத்துக்கங்களேன். அப்போ மணி ஃப்ளோ, பொருளாதாரம், தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு வரவு இல்லைன்னு சொன்னோன்னா அது எப்படி ஜோசியமாகும்? அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கலைநயம் சார்ந்த விஷயங்கள். ஆஹா, என்ன டிராயிங் இது, என்ன கலை நுணுக்கம், என்ன இது சிற்பம், எப்படி அடடா நம்ம ஆட்களோட திறமையே திறமை அப்படின்னு இயல், இசை, நாடகம் இது போன்ற விஷயங்களின் மீது அதிக ஈர்ப்பு, கலை நிகழ்ச்சிகளின் மீது அதிக மோகம். ஏதாவது ஒரு பழைய பாட்டை, நம்ம மனசுக்கு பிடிச்ச பாட்டை முணுமுணுக்கிற அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கூட அது ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. இப்படி பாடல்கள், கலைநயம் சார்ந்த விஷயங்கள், கலை ரசனை, எப்ப பார்த்தாலும் வேலை வேலை சம்பாரிச்சோம், கொஞ்சம் அப்படியே ஒரு பிரேக் எடுப்போமே, நம்ம என்ன டேலண்ட்டு, நம்மளே எவ்வளோ பெரிய கவிஞர், வாலியே பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நம்ம கவிஞர்னா பார்த்துக்கங்களேன். அப்போ வாலி போல பாட்டு எழுத முடியலையேன்னு ஏங்கிட்டு இருந்த மிதுனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப பிரமாதமா ஒரு பாட்டு எழுதலாம், ரொம்ப பிரமாதமா ஒரு கவிதையை ரசிச்சு பார்க்கலாம், ஒரு ஓவியத்தை ரசிச்சு பார்க்கலாம். பெயிண்டிங்குங்க, பெயிண்டிங்கு உடனே சால்னின்னு பெயிண்டிங்கான்னு கேட்காதீங்க, பெயிண்டிங்கு அப்படின்னு இந்த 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 வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். ஆடல் கலையே தேவன் தந்தது அப்படின்னு இதெல்லாம் ரசிக்கிறதுக்குன்னு ஒரு தனி நேரம் வேணும்ல. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும், சார் மறந்துட்டேன் சார், ஆமா அதை மறந்துட்டேன், இதை மறந்துட்டேன், எதை மறந்துட்டேன் அப்படின்னு எதையோ ஒன்றை மறந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். பணம் வரலன்னா ஒரே கவலை, பணம் வரலன்னு பதில் சொல்லிடலாம். ஆனா பாருங்க, இந்த பணம் வந்துருச்சுன்னா பங்கு எங்க பங்கு வைக்கிறது, எங்க பொங்க வைக்கிறது, யாருக்கு பணப்பட்டுவாடா பண்றது, யாருக்கு பிரித்து கொடுக்கறது. 5ங்கிற இடத்துல 3, 3ங்கிற இடத்துல 2, 2ங்கிற இடத்துல 1. ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா அப்படி ஜம்ப் பண்ணிடுவேன் அப்படின்னு ஜம்ப் பண்ணிடுவேங்கிற விஷயம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூடி ஜம்ப் அடிச்சுதான் ஆகணும். கொஞ்சம் பார்த்து ஜம்ப் அடிங்க, ஒரு பாதி கிணறு ஜம்ப் பண்ணுங்க, முழு கிணறும் ஜம்ப் பண்ண வேண்டாம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். அப்போ கோபத்தை வெளியில காட்டக்கூடாது, மனசுக்குள்ளதான் வச்சுக்கணும். கொள்கைக்காக கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, என்ன பண்றது, அவன் தயவு கொஞ்சம் தேவைப்படுது, கொஞ்சம் அப்படி குனிஞ்சு பேசுற மாதிரி பேசிப்போம் அப்படின்னு அனுசரித்து பேசிக்கொள்வோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. கொள்கைக்காக கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, நேரத்துக்கு கூட்டணி, என்ன பண்ணி தொலைகிறது சிம்மராசி நேயர்களே. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அவங்களோட கரடியை கட்டி பிடிச்சிக்கிட்டு மரத்தை சுத்தி வந்த கதை தான் ஒரு விதத்துல. என்ன வில்லத்தனமா இருந்தாலும் அனுசரிச்சு தானே போகணும் அப்படின்னு இந்த நம்பி யார்கிட்ட நம்பி, அப்ப நம்பி யாரு அப்படின்னு, யாரை நம்பி நான் பிறந்தேன் அப்படின்னு கொஞ்சம் இந்த ஆத்தை கண்டு ஊத்து பறிச்சோமா அம்மி கண்டு மிளகா அரைச்சோம்னா டைலாக் சொல்லக்கூடாது. எப்பவும் இருக்கிற ஆளை வச்சே கடையை நவுத்துவோம். புதுசாலாம் கொண்டு வந்து வச்சுட்டு அவன் என்ன எப்படி இருப்பானோ என்னத்தை எடுத்து விடுவானோ, இருக்கிறவங்கள வச்சுக்கிட்டே நகர்த்துவோம் அப்படின்னு நகர்த்திட்டு போவதுக்கான ஒரு தருணம். இந்த பலிக்கு பலி புலிக்கு புலி, இந்த டைலாக் பேசுறது, வீரவசனம் பேசுறது, ஆத்த கண்டு ஊத்து பறிச்சோமா அம்மி கண்டு மிளகாய் அரைச்சோமா, அதை பார்த்துக்கலாம் ஒரு கை நம்னா கை லேசா வலிக்கும் சிம்மராசி நேர்களே. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்து சும்மாவே டென்ஷன் பார்ட்டி. இன்னைக்கு சலங்கையை வேற ரெண்டு பக்கமும் காலில் கட்டி விட்டுட்டாங்க. ஜல்லு ஜல்லுங்குது, ஒரே ஓட்டமா இருக்குது, ஒரே ஆட்டமா இருக்குது, முடியல, அடேங்கப்பா இந்த வண்டி இன்னைக்கு ஆட்டம் ஜாஸ்தி இருக்கே அப்படின்னு பேச்சு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் சார், பொறுத்துக்க முடியல சார், இந்த ஒய் பிளட்டு சேம் பிளட்டு அப்படிங்கிற மாதிரி காது ரெண்டுலையும் சேம் பிளட்டு வருது அப்படின்னு கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய், அன்புக்குரிய உறவுன்னு வரும் பொழுது அவர்கள் மட்டுமே மெய்யின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் வஸ்திரம் பழைய வஸ்திரமா தான் இருக்கும், கொஞ்சம் அயன் பண்ணாத வஸ்திரம், கொஞ்சம் இழுத்து பிடிச்சி சொக்காயை போட்டு கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் டல் அடிக்கிற கலர், கொஞ்சம் கசங்கின சொக்கா, பரவாயில்ல கிளைண்ட் விசிட்டா இருக்குது, நம்ம வீட்டில் தானே இருக்கோம், நம்ம திருப்திக்கு போட்டுக்கிட்டா போதும், இது போதும் எல்லாம் அப்படின்னு போதும்னு சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாப்பு உங்க ரீலு இதோட ஸ்டாப்பு அப்படின்னு நிப்பாட்டுங்க அப்படின்னு பஸ்ஸை நிப்பாட்டுங்க, ஆட்டோவை நிப்பாட்டுங்க, டிராவலை நிப்பாட்டுங்க, இதை நிப்பாட்டுங்க, அதை நிப்பாட்டுங்க, எதையாவது ஒன்றை நிப்பாட்டணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. பஞ்சப்பாட்டு இல்லைங்க, நிப்பாட்டு அப்படின்னு ஸ்டாப் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்போ பிரயாணங்கள் கொஞ்சம் தூரமா போயிட்டு வரக்கூடிய அமைப்பு. இந்த பக்கத்துல தான் போகணும்னா வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன், போயிடாதீங்க, அங்கேயே இருங்க, வந்துகிட்டே இருக்கேன், சிட்டா பறந்து வந்துடுறேன் அப்படின்னு சிட்டா பறந்து வந்துடுறேன்னு சொல்லக்கூடிய தருணங்கள். காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர அப்படின்னு பரபரப்பா தான் போயிட்டு இருக்கும். இந்த உலகமே பரபரப்பா தான் போகுது. நீங்க மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸாவே போகணும்னா எப்படி? நீங்களும் கொஞ்சம் பரபரப்பா ஓடிதான் ஆகணும் துளாராசி நேயர்களே. அப்போ ஓடினா லேசா கால் வலிக்கும், அப்புறம் கொஞ்சம் யாராவது அமுக்கி விடணும், காலை மிதிக்கணும். ஆமாங்க ஆமாங்க, இந்த கால் ரெண்டும் அம்மா பழக்கி விட்டுருச்சு, என்ன பண்றது அப்படின்னு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோதனை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஹேண்ட்ஸ் அப் செக் பண்றது, அப்புறம் பேரை எழுதிட்டு போங்கங்கிறது, வண்டியை நிறுத்துறப்ப இங்கெல்லாம் நிறுத்தாதீங்க, வீட்டு வாசல்ல நிறுத்தாதீங்க, அங்கிட்டு நிறுத்துங்க, எங்கிட்டு நிறுத்துறது, மெயின் ரோட்ல ஊட்ட கட்டி வச்சுக்கிட்டு நிறுத்தாதீங்கன்னா பார்க்கிங் கோடு போட்டு கொடுத்துருக்காங்கல்ல, இது கவர்மெண்ட் ரோடு அப்படின்னு, பொது சொத்து, இது உங்கள் சொத்து அப்படின்னு விமர்சனம் பண்ண வேண்டிய தருணம். பார்த்தா அதுல வம்பு கலாட்டா. இந்த உலகத்துல யாராவது நியாயம் பேசுவாங்களான்னா யாரும் நியாயம் பேச மாட்டாங்க.
அநியாயமா தான் எல்லாரும் போவாங்க, ஏமாத்துவாங்க, திருடுவாங்க, பொய் சொல்லுவாங்க. என்ன இவ்வளோ அபத்தமா இந்த உலகம் இருக்கு. ஆனாலும் பாருங்க, தனக்குன்னு வந்துருச்சுன்னா உடனே நியாயம் கேட்பாங்க. இப்படி அபத்தமான நபர்களை கடந்து வர வேண்டிய தருணம். சந்திரனே அபத்தமா தான் கடந்து போறாரு. அப்ப நீங்களும் அபத்தமா தான் கடந்து வர வேண்டிய தருணங்கள். தலை வலிக்குது சார், இப்படிலாம் இருப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல, இவ்வளோ சில்லறத்தனமாவா, இவ்வளோ அல்பமாவா, கொஞ்சம் பெருந்தன்மையுடன் இருந்தால் என்ன அப்படின்னு, பெருந்தன்மையே இல்லையே அப்படின்னு ஏக்கப்பட வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்து நீங்க ரொம்ப பெருந்தன்மையோட தான் இருப்பீங்க. விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை, நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகும். ஆமா சார், ஆமா சார், நம்ம எப்பவும் ரொம்ப தாராளமயம், தண்ணிப்பட்ட பாடு. இந்த தண்ணிப்பட்ட பாடுன்னு தான் ஞாபகம் வருது. மேட்டூர் டேம் வேற முழு கொள்ளளவையும் எட்ட போகுதான், தண்ணி தத்தளிக்குதான் அப்படின்னு. இந்த தண்ணினாலே எவ்வளோ ஒரு தனி சந்தோஷம் இல்லை. இந்த தண்ணீரை பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள், சந்தோஷமயப்பட வேண்டிய தருணங்கள், மருந்து மாத்திரை மளிகையில பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி பக்காவான முன்னேற்றம் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஒரு நல்ல நட்பு, சிநேகிதம், சிரித்து பேச வேண்டிய தருணங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், ஒரு சின்ன காஃபிக்கு ஒரு முழம் பூவுக்கு கூட ஒரு சின்னதாக கேட்டு வாங்கி கொள்ள வேண்டிய நிலை அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்ல நீண்ட நேர உரையாடல்கள், நீண்ட நேர கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கு பயமயம் அப்படின்னு. இந்த புலி வேட்டைக்கு போற நீங்க புலியோட வரீங்களோ இல்லையோ, எலியோட கண்டிப்பா வருவீங்கன்னு என்னால சொல்ல முடியும். அப்போ யானைக்கு இருக்கிறது பெரிய பசி, கிடைக்கிறதோ சோள பொறி, கைக்கும் பத்தலை, வாய்க்கும் பத்தலை, ரவுண்டுக்கும் பத்தலை. ஆனா ஏதோ ஒரு நம்பிக்கை மனசுக்குள்ள கொஞ்சம் ஓங்கிக்கிட்டே இருக்கு சார், ஓடிக்கிட்டே இருக்கு சார். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதன் மீதெல்லாம் பெரிய ஒரு ஈர்ப்போ மோகமோ நிச்சயம் இருக்காது. ஆனா தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சும். உழைப்பு, உயர்வு, ரொம்ப எஃபர்ட் போடுறேன் கார்த்திக் சார், சக்சஸ் வரமாட்டேங்குது, ரொம்ப கடினமா உழைக்கிறேன், back to back appointments, meeting, discussion, conferences, மண்டையை போட்டு உடச்சிக்கிறேன். ஆனா பாருங்க, எதுவும் மேடை ஏற மாட்டேங்குது என்னுடைய திறமை. என் திறமைக்கான வாய்ப்பு இல்லையா, என் திறமை வந்து பலிக்கலையா, இல்லை நேரங்காலம் சரியில்லையா அப்படின்னு அந்த திறமைய கொஞ்சம் ஜெயிக்க வைக்கிறதுக்கு நேரங்காலத்தினுடைய உதவிங்கிறது தேவை. ஹிட்லர் கால நேரம் பார்க்கல, தவறான ஒரு கால நேரத்துல போய் மாட்டிக்கிட்டார். மகர ராசி நேயர்களே, நீங்களும் தவறான கால நேரத்துல போய் மாட்டிக்க கூடாது. ரொம்ப கவனம்ங்கிறது தேவை. கால நேரத்தை உத்து கவனிக்கணும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள் சார், ஆமா சார் நான் உதவி பண்ணேன் சார், ஹெல்ப் பண்ணேன் சார், அவங்க என்ன நினைச்சு கூட பார்க்கல, திரும்பி கூட பார்க்கல அப்படின்னு, இந்த எனக்காகன்னு எதுவும் செய்யலையே அப்படிங்கிற ஒரு சின்ன காம்ப்ளெக்ஸ், பில்டிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, என்ன காம்ப்ளெக்ஸு, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து உங்க ராசியிலே வீட்டில் இருக்க சனி பகவான் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறத பெரிய அளவுக்கு கொடுத்துடுவார். வேற்று இனத்தினர்கள், மொழி பேசுபவர்கள், அதே மாதிரி அடுத்தவர்களை பார்த்து ஒரு ஏக்கம், தவிப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு வந்துடும். Relatives envy, neighbours envy, friends envy, இதெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய நன்மை.
எனக்குன்னு இருக்கிற வாழ்க்கை எனக்கு உண்டு, எனக்குன்னு இந்த உலகத்துல ஒரு இடம் உண்டு, அந்த இடம் போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம். இந்த ரேஞ்சான வாகனம், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாப்பிள்ளை குட்டி, மாமா குட்டி, அந்த குட்டியில மட்டும் 4 ஒய் அப்படின்னு இந்த மாப்பிள்ளை மைத்துனன் உறவு எப்பேற்பட்ட உறவு, மாமன் மைத்துனன் தோள் போட்டு தூக்க வேண்டிய தெய்வங்கள் உண்டு. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, தெய்வ பக்தி பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, அதே மாதிரி பண வரவுல சின்ன தொய்வு இருக்கும், ஆனா பற்றாக்குறைகள் இருக்கவே இருக்காது. ஓரளவுக்கு சமாளித்து போக வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி டேலண்ட்டை முன்னாடி வச்சு அதுல பாராட்டும் புகழும் பெருமையும் எதையும் வித்தியாசமாக யோசிச்சு புதுமையாக செய்யணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு புதுமை இன்றைய நாளினுடைய அமைப்புல உங்களை தேடி வரும். மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்திகள், பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, குழந்தைகள் குழந்தையா விளையாட வேண்டிய அமைப்பு, பள்ளி, கல்லூரி, கல்வி இது போன்ற விஷயங்கள், கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.